Whatever we promise, whatever we say, we will do. But Modi will not do. Or our NR Congress, but Modi will not do. Or our NR Congress, Rangaswamy Congress, no? They will also not do. It is only the Congress can do, Rahul Gandhi can do, Sonia Gandhi can do.
Congress கட்சியானது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக நிறைவேற்றுகின்ற ஒரு கட்சி என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அருமை தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களும் புதுச்சேரி மாநிலத்திற்கு, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவதாக உறுதிபட கூறியிருக்கிறார்கள். அதை பெற்றுத் தருவோம் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனால் மோடி அவர்கள் சொன்ன வாக்குறுதியை ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை.
It is telling that the issue of Pondicherry's statehood did not even find a place in BJP's manifesto. Do you understand? BJP manifesto is issued. They have not mentioned Pondicherry's name for statehood anywhere.
Bharatiya Janata கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே 2 தினங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. அந்த தேர்தல் அறிக்கையிலே புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்போம் என்று அவர்கள் ஒரு இடத்தில் கூட கூறவில்லை.
And the manifesto released yesterday only. It is a blatant disregard for the aspirations of the Pondicherry people. Therefore, Congress party has taken a stand. What we are promising, we will fulfill after India Alliance wins 2024 election.
Bharatiya Janata கட்சியுடைய தேர்தல் அறிக்கையிலே புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்போம் என்று குறிப்பிடாதது ஒட்டுமொத்தமாக இந்த மோடி அரசாங்கம், பாரதிய ஜனதா அரசாங்கம் புதுச்சேரி மாநில மக்களை புறக்கணிக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. 2021-24 நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்த பிறகு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தருவோம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு அளிக்கிறோம்.
The promise of statehood is not alone.
The promises of reopening of ration shops,
இந்த
closed textile mills and reviving cooperative units all remain mere words, but we will do substantially in after winning the election.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி ஆட்சி மத்தியிலே வந்த பிறகு புதுச்சேரி மாநிலத்தினுடைய ஆலைகளை திறப்பது, புதுச்சேரியில் உள்ள மூடி கிடக்கின்ற ரேஷன் கடைகளை திறப்போம். அதே போல கூட்டுறவு மூடி கிடக்கின்ற கூட்டுறவுகளை திறந்து அந்த தொழிலாளர்களுக்கு, அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலை கொடுப்போம் என்ற உறுதியையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
We believe in federalism. We believe in democracy. We believe in the constitution which is framed by Dr. Baba Saheb Ambedkar on 14th April 1950.
Congress கட்சியானது குறிப்பாக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டது. அது மட்டுமல்ல, அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஏப்ரல் 14ஆம் தேதி 1950ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே கூறப்பட்டுள்ள அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியதுதான் காங்கிரஸ் கட்சி என்பது.
Friends, how the democracy is deteriorating in this country, you know. Our friend Mr.
Ponmudi Ponmudi.
Our friend Mr. Ponmuduji, he was arrested. The case was filed in ED without giving notices, without following rules, regulation. I condemned on the same day. I said, this is not the democracy. In democracy, whatever Baba Saheb has given in the constitution, according to the constitution, you should follow, not the dictator rule. He is autocrat. He is a dictator. You have to remove dictator on 2024 election.
நண்பர்களே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நான் சொல்லும் பொழுது மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்னிடம் விளக்கமாக கூறினார்கள்.
இந்த அமலாக்க பிரிவுத்துறையை வைத்து மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் அவர் வீட்டுக்கு சென்று அவரை கைது செய்து எந்தவித அவருக்கு முன் அறிவிப்பும் கொடுக்காமல் எந்த விசாரணையும் செய்யாமல் அவர்களை துன்புறுத்தி ஜனநாயக படுகொலை செய்து குறிப்பாக எந்த விதிமுறையும் கடைபிடிக்காமல் அவருக்கு தொல்லை கொடுத்தது. அன்றைய தினமே நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து அவருக்கு ஆதரவு தெரிவித்தது மட்டுமல்லாமல் மோடி அரசாங்கத்தை சாடி என்னுடைய அறிக்கையை நான் கொடுத்திருந்தேன்.
Wherever they can't grab the power by routine matter, they are doing arm twisting methods, and so far, the BJP has purchased, the BJP has harassed 444 MLAs to get power.
மோடி அரசாங்கம் தேர்தல் முறையாக ஆட்சிக்கு வராமல் குறுக்கு வழியிலே சட்டமன்ற உறுப்பினர்களை மிரட்டி இதுவரை இந்த நாட்டிலே பல மாநிலங்களிலே ஆட்சி கவிழ்ப்பது செய்தது மட்டுமல்லாமல் 444 சட்டமன்ற உறுப்பினர்களை இந்தியா முழுவதும் விலைக்கு வாங்கியவர் தான் இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கிற சர்வாதிகார மோடி.
When the people don't yield, MPs won't yield, chief ministers won't yield, then what they are doing? They are using governors. And Narayan Swami has got enough fight with governor because to give you some solutions in Pondicherry.
மக்களை பொறுத்தவரையிலே இந்த மக்களுக்கு அவர்கள் பாரதிய ஜனதாவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அவர்கள் சொல்வதை கேட்கவில்லை என்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு அடிபணியவில்லை என்று சொன்னால், அமைச்சர்கள் கட்சி மாறவில்லை என்று சொன்னால், இந்த பாரதிய ஜனதா அரசு அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிற வேலையை செய்திருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் கூட முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு ஆளுநரை வைத்து எந்த அளவிற்கு மோடி அரசாங்கம் தொல்லை கொடுத்தது என்பதெல்லாம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
Not only that, he suffered, they tried to humiliate Congress and we lost the power. But same tendency today is in Tamil Nadu. Is they are also harassing our brother Stalin, and every governor is taking steps against the Tamil Nadu government.
Puducherry மாநிலத்தில் எந்த அளவிற்கு துணைநிலை ஆளுநரை வைத்து காங்கிரஸ் அரசுக்கு தொல்லை கொடுத்தார்களோ அதே போல தமிழ்நாட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ஆளுநர் ரவியை வைத்து நிர்வாகத்தை நடத்த விடாமல் முடக்குவதற்கான வேலையும் அரசாங்கத்தை எதிர்த்து செய்கின்ற வேலைகளை எல்லாம் வைத்து முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார் இந்த பிரதமர் மோடி அவர்கள்.